Praise the Lord brothers and sisters. 2 ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 70 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. சிதேக்கியா ராஜ்யபாரம் பண்ணும் எந்த நாளிலே நேபுகாத்நேச்சாரும் அவனுடைய எல்லா இராணுவமும் எருசலேமுக்கு விரோதமாய் வந்தது? 9ஆம் வருஷம் 10ஆம் மாதம் 10ஆம் தேதியிலே. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. நேபுகாத்நேச்சாரும் அவனுடைய எல்லா இராணுவமும் எருசலேமுக்கு நடுவே பாளையம் இறங்கினார்கள். சரியா தவறா என கூறுக. தவறு. எருசலேமுக்கு எதிரே பாளையம் இறங்கினார்கள் என்பதே சரியான பதில். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 3. நேபுகாத்நேச்சாரும் அவனுடைய எல்லா இராணுவமும் எருசலேமுக்கு எதிராக எதை கட்டினார்கள்? கொத்தளங்களை கட்டினார்கள். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 4. சிதேக்கியா ராஜாவின் எந்த வருஷம் மட்டும் எருசலேம் நகரம் முற்றுகை போடப்பட்டிருந்தது? 11ஆம் வருஷம் மட்டும். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 5. எது எருசலேம் நகரத்திலே அதிகரித்தது? பஞ்சம். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 6. டேஸ் மாதம் டேஸ் தேதியிலே பஞ்சம் எருசலேம் நகரத்தில் அதிகரித்தது. 4ஆம் மாதம் 9ஆம் தேதியிலே. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 7. எந்த நகரத்தின் ஜனத்திற்கு ஆகாரம் இல்லாமற் போயிற்று?
எருசலேம் நகரத்தின் ஜனத்திற்கு. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 8. எதில் திறப்பு கண்டது? எருசலேம் நகரத்தின் மதிலில் திறப்பு கண்டது. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 9. எருசலேம் நகரத்தை சூழ்ந்திருந்தவர்கள் யார்? கல்தேயர். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 10. சமனான பூமியை நோக்கி ஓடிப்போனவர்கள் யார்? சிதேக்கியா ராஜாவும் யுத்த மனுஷரும். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 11. யுத்த மனுஷர் எல்லாரும் எந்த காலத்தில் தப்பி ஓடிப்போனார்கள்? ராத்திரி. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 12. யுத்த மனுஷர் எல்லாரும் எதின் வழியாய் தப்பி சமனான பூமியை நோக்கி ஓடிப்போனார்கள்? ராஜாவுடைய தோட்டத்தின் வழியாய் 2 மதில்களுக்கு நடுவான வாசலால். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 13. எரிகோவின் சமனான பூமியில் சிதேக்கியாவை பிடித்தவர்கள் யார்? கல்தேயரின் இராணுவத்தார். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 14. சிதேக்கியாவை விட்டு சிதறிப்போனது எது? சிதேக்கியாவின் இராணுவம். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 15. கல்தேயரின் இராணுவம் சிதேக்கியாவை பிடித்து எங்கே இருக்கிற பாபிலோன் ராஜாவினிடம் கொண்டு சென்றனர்?
ரிப்லாவில் இருக்கிற பாபிலோன் ராஜாவிடம். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 16. தகப்பன் கண்களுக்கு முன்பாக வெட்டப்பட்டவர்கள் யார்? சிதேக்கியாவின் குமாரர். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 17. கண்கள் குருடாக்கப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்ட ராஜா யார்? சிதேக்கியா. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 18. கல்தேயரின் இராணுவம் சிதேக்கியாவுக்கு 2 டேஸ் விலங்குகளை போட்டனர். 2 வெண்கல விலங்குகளை. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 19. பாபிலோன் ராஜாவின் காவல் சேனாபதி யார்? நெபுசராதான். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 20. நேபுகாத்நேச்சாரின் எத்தனாம் வருஷத்திலே நெபுசராதான் எருசலேமுக்கு வந்தான்? 19ஆம் வருஷத்தில். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 21. டேஸ் மாதம் டேஸ் தேதியிலே நெபுசராதான் எருசலேமுக்கு வந்தான். 5ஆம் மாதம் 7ஆம் தேதியிலே. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 22. நெபுசராதான் எருசலேமிலே எவைகளையெல்லாம் அக்கினியால் சுட்டெரித்து போட்டான்? கர்த்தருடைய ஆலயம், ராஜாவின் அரமனை, எருசலேமின் சகல கட்டடங்கள் மற்றும் பெரிய வீடுகள். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 23. காவல் சேனாபதியாகிய நெபுசராதானோடு இருந்த கல்தேயரின் இராணுவத்தார் எவைகளை இடித்து போட்டனர்?
எருசலேமை சுற்றிலும் இருந்த அலங்கங்களை இடித்து போட்டனர். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 24. நகரத்தில் மீதியான மற்ற ஜன கூட்டத்தையும் சிதேக்கியா ராஜாவின் வசமாக ஓடி வந்தவர்களையும் சிறைகளாக கொண்டு போனது யார்? காவல் சேனாபதியாகிய நெபுசராதான். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 25. நெபுசராதான் எவர்களை திராட்சைத் தோட்டக்காரராகவும் பயிரிடும் குடிகளாகவும் விட்டிருந்தான்? தேசத்தில் ஏழையான சிலரை. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. கர்த்தருடைய ஆலயத்தில் இருந்த வெண்கல தூண்களையும் அதிலிருந்த ஆதாரங்களையும் உடைத்து போட்டது யார்? கல்தேயர். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 27. கர்த்தருடைய ஆலயத்தில் இருந்த பொன் கடல் தொட்டியை கல்தேயர் உடைத்து போட்டனர். சரியா தவறா என கூறுக. தவறு. வெண்கல கடல் தொட்டி என்பதே சரியான பதில். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 28. வெண்கலத்தை பாபிலோனுக்கு எடுத்துக்கொண்டு போனவர்கள் யார்? கல்தேயர். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 29. கல்தேயர் பாபிலோனுக்கு எடுத்துக்கொண்டு போன வெண்கல பணிமுட்டுகள் எவைகள்? செப்பு சட்டிகள், சாம்பல் பாத்திரங்கள், கத்திகள் மற்றும் தூப கலசங்கள். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 30. சுத்த பொன்னும் சுத்த வெள்ளியுமான தூப கலசங்களையும் கலங்களையும் எடுத்துக்கொண்டது யார்?
காவல் சேனாபதியாகிய நெபுசராதான். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 31. கர்த்தருடைய ஆலயத்துக்காக ஒரு கடல் தொட்டியும் ஆதாரங்களுமாகிய சகல பணிமுட்டுகளை வெண்கலத்தில் பண்ணுவித்தது யார்? சாலமோன். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 32. சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்துக்காக எத்தனை தூண்களை பண்ணுவித்தான்? 2 தூண்கள். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 33. கர்த்தருடைய ஆலயத்தில் உள்ள ஒரு தூணின் உயரம் என்ன? 18 முழம். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 34. தூணின் மேல் எவ்வளவு உயரத்தில் வெண்கல தலைப்பு உண்டாயிருந்தது? 3 முழத்தில். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 35. குமிழிலே சுற்றிலும் செய்யப்பட்டிருந்த பின்னலும் மாதளம்பழங்களும் வெண்கலமாயிருந்தது. சரியா தவறா என கூறுக. சரி. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 36. செராயாவையும் செப்பனியாவையும் வாசல் காக்கும் 3 காவற்காரரையும் நேபுகாத் நேச்சார் பிடித்தான். சரியா தவறா என கூறுக. தவறு. நெபுசராதான் என்பவன்தான் பிடித்தான். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 37. ராஜாவின் மந்திரிகளிலே நகரத்தில் அகப்பட்ட எத்தனை பேரை காவல் சேனாபதி பிடித்தான்? 5 பேரை. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 38. டேஸின் விசாரிப்புக்காரனாகிய டேஸ் ஒருவனை நெபுசராதான் பிடித்தான்.
யுத்த மனுஷரின் விசாரிப்புக்காரனாகிய பிரதானி ஒருவனை. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 39. தேச ஜனத்திலே நகரத்தில் அகப்பட்ட எத்தனை பேரை காவல் சேனாபதி பிடித்தான்? 60 பேரை. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 40. தேசத்தின் ஜனத்தை டேஸ் எழுதுகிற தலைவனான டேஸ் சம்பிரதியை நெபுசராதான் பிடித்தான். சேவகம் எழுதுகிற தலைவனான இராணுவ சம்பிரதியை. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 41. ரிப்லா எந்த தேசத்தின் பட்டணம்? ஆமாத் தேசத்தின் பட்டணம். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 42. தங்கள் தேசத்திலிருந்து சிறையிருப்புக்கு கொண்டு போகப்பட்டவர்கள் யார்? யூதா ஜனங்கள். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 43. யூதேயா தேசத்தில் மீதியாக வைத்த ஜனத்தின் மேல் நேபுகாத்நேச்சார் யாரை அதிகாரியாக வைத்தான்? கெதலியாவை. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 44. கெதலியாவின் தகப்பன் பெயர் என்ன? அகிகாம். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 45. அகிகாம் யாருடைய குமாரன்? சாப்பானின் குமாரன். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 46. பாபிலோன் ராஜா கெதலியாவை அதிகாரியாக வைத்ததை கேள்விப்பட்டு கெதலியாவிடம் வந்தவர்கள் யார்?
சகல இராணுவ சேர்வைக்காரரும் அவர்களுடைய மனுஷரும். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 47. கெதலியா எங்கே இருந்தான்? மிஸ்பாவில். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 48. கெதலியாவினிடத்தில் வந்த இராணுவ சேர்வைக்காரரின் பெயர்களை கூறுக. இஸ்மவேல், யோகனான், செராயா மற்றும் யசனியா. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 49. நெத்தனியாவின் குமாரன் யார்? இஸ்மவேல். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 50. யோகனான் யாருடைய குமாரன்? கரேயாவின் குமாரன். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 51. நெத்தோபாத்தியனாகிய டேஸின் குமாரன் செராயா. தன்குமேத்தின் குமாரன். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 52. டேஸ் ஒருவனுடைய குமாரன் யசனியா. மாகாத்தியனான ஒருவனுடைய குமாரன். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 53. எதற்கு பயப்பட வேண்டாம் என்று இராணுவ சேர்வைக்காரருக்கும் அவர்கள் மனுஷருக்கும் கெதலியா ஆணையிட்டான்? கல்தேயரை சேவிக்க பயப்பட வேண்டாம் என்று. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 54. பாபிலோன் ராஜாவை சேவித்தால் நன்மை உண்டாகும் என்று கூறியது யார்?
கெதலியா. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 55. கெதலியாவையும் அவனோடே இருந்த யூதரையும் கல்தேயரையும் வெட்டி கொன்று போட்டது யார்? ராஜ வம்சத்தில் பிறந்த நெத்தனியாவின் குமாரன் இஸ்மவேல். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 56. நெத்தனியா யாருடைய குமாரன்? எலிசாமாவின் குமாரன். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 57. இஸ்மவேல் எத்தனை மனுஷரோடே கூட வந்து கெதலியாவை வெட்டி கொன்று போட்டான்? 10 மனுஷரோடே கூட வந்து. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 58. கல்தேயருக்கு பயந்து எகிப்திற்கு போனவர்கள் யார்? சிறியோரும் பெரியோருமாகிய ஜனங்கள் யாவரும் சேனாபதிகளும். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 59. எத்தனாம் மாதத்திலே இஸ்மவேல் கெதலியாவை கொன்றான்? 7ஆம் மாதத்திலே. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 60. இஸ்மவேல் ராஜவம்சத்தில் பிறந்தவன். சரியா தவறா என கூறுக. சரி. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 61. யோயாக்கீனை சிறைச்சாலையிலிருந்து புறப்பட பண்ணி அவன் தலையை உயர்த்தியது யார்? ஏவில் மெரோதாக் என்னும் பாபிலோனின் ராஜா. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 62. யோயாக்கீன் எத்தனை வருஷம் சிறையிருப்பில் இருந்தான்? 37 வருஷம். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 63. யோயாக்கீன் டேஸ் மாதம் டேஸ் தேதியிலே விடுதலையானான். 12ஆம் மாதம் 27ஆம் தேதியிலே. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 64. தான் ராஜாவான வருஷத்திலே யூதாவின் ராஜாவை விடுதலை பண்ணியது யார்?
ஏவில் மெரோதாக் என்னும் பாபிலோனின் ராஜா. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 65. ஏவில் மெரோதாக் ராஜா யோயாக்கீனோடு எவ்வாறு பேசினான்? அன்பாய் பேசினான். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 66. ஏவில் மெரோதாக் யோயாக்கீனின் சிங்காசனத்தை யாருடைய சிங்காசனங்களுக்கு உயரமாக வைத்தான்? தன்னோடே பாபிலோனில் இருந்த ராஜாக்களின் சிங்காசனங்களுக்கு உயரமாக. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 67. ஏவில் மெரோதாக் எதை மாற்றினான்? யோயாக்கீனுடைய சிறைச்சாலை வஸ்திரங்களை மாற்றினான். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 68. யோயாக்கீன் உயிரோடு இருந்த டேஸ் நாளும் டேஸ் தனக்கு முன்பாக போஜனம் பண்ணும்படி ஏவில் மெரோதாக் செய்தான். சகல நாளும் நித்தம் தனக்கு முன்பாக போஜனம் பண்ணும்படி. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 69. யோயாக்கீன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவனுடைய செலவுக்கு உதவி செய்த பாபிலோன் ராஜா யார்? ஏவில் மெரோதாக். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 70. யோயாக்கினுடைய செலவுக்காக ராஜாவினால் கட்டளையான டேஸ் படி அனுதினமும் கொடுக்கப்பட்டு வந்தது. அனுதின திட்டத்தின்படி. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.